ஜெய் பகவதி. இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாளே இந்த கடன் வாங்கின கடனை கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு சபதத்தோட சில பேர் நிறையா இருக்காங்க. இது என்ன ஒரு பெருமைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது கேட்டால் என்ன சொல்லுவோம், இப்போ சட்டத்தில் தான் வந்துடுத்து, அதாவது வாங்கினவங்க கடனை வந்து கேட்டு அவங்க ஏதாவது கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கோபமாக பேசினாலோ இல்லை அதட்டி கேட்டாலோ உடனே கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே அவங்களுக்கு வந்து விசாரித்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறோம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறானது. என்னென்னா இதை வச்சு மிஸ்யூஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இதை வச்சு தவறான வழியில் இதை நம்ம ஒரு மிரட்டுற மாதிரி ஆகிடும். பணம் கொடுத்து உன்னால் முடிஞ்சால் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய என்கிட்ட வர்றது பார்த்தீங்கன்னா, சுவாமி இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா, சுவாமி கிட்ட வேண்டிக்கிறேன், இவங்ககிட்ட கடன் கொடுத்தேன், அன்னைக்கு அர்ஜென்ட்டாக கொடு, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நான் இதாகணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும், நீ எப்போ கேட்குறியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறது. அதே மாதிரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கேட்க போனால் ஒரு தடவை தரேன்னு சொல்கிறது, அப்புறம் உன்னால் முடிஞ்சால் பார்த்துக்கேன்னு சொல்கிறது. இந்த மாதிரி வாங்கின கடனை ஏமாத்துறது அப்படின்னா எப்பிறவியிலும் விருத்திக்கு வர முடியாது. நாம் என்ன நினைக்கிறோம், அந்த மாதிரி ஏமாற்றி ஒருத்தவனை கஷ்டப்படுத்தி ஒருத்தவனை மிரட்டி உருட்டி அவனை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி மன நிம்மதி இல்லாத ஆக்கி இப்படியெல்லாம் அந்த வாங்கின கடனை ஏமாற்றும் போது இதனால பின்னாடி நமக்கு அடுத்தடுத்து கஷ்டங்கள் தான் வரும். நாம நினைக்கலாம் இன்னைக்கு நம்ம சௌரியமா இருக்கோம் என்ன ஆயிடும் அப்படின்ட்டு. தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு எந்த மதத்திலையும், இந்து மதமாகட்டும் கிறிஸ்துவ மதமாகட்டும் முஸ்லீம் அதாவது வந்து முஸ்லீம் மதமாகட்டும், எந்த இதுலேயுமே வந்து கடனை ஏமாத்து, கெட்டதை பேசு, அடுத்தவன் குடியை கெடு, அடுத்தவனை கஷ்டப்படுத்து அப்படின்னு எந்த மதமும் சொல்ல. எல்லாமே தர்மத்தை போதிக்கக்கூடிய மதங்கள் தான். எல்லாமே என்ன சொல்லுது, யாரையும் கஷ்டப்படுத்தாத. இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா நம்ம வந்து முஸ்லீம்னுடைய இதில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடனும் வாங்காத, கடனும் கொடுக்காத, கடன் எக்காரணத்தை கொண்டு ஒருத்தவன்ட்ட கொடுக்காத, நீ கடனை வாங்காத, அடுத்தவனு சொத்தை அபகரிக்காத, இதெல்லாம் வந்து சட்டத்தில் இருக்கு. அதனால நம்ம நடைமுறையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வரக்கூடியது கடனை ஏமாத்தணும்னே நினைக்கிறான். அதெல்லாம் மகா பாவம், கொஞ்ச நஞ்ச பாவம் கிடையாது. நம்ம சொல்லுவோம், நம்ம இந்து தர்மத்துல மூவேழு இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் விருத்திக்கு வர முடியாது. அவன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எதுக்காக கஷ்டப்படுறோமோ, நம்ம கஷ்டப்படுறது எதுக்கு அப்படின்னா குழந்தைகள் நல்லா இருக்கணும், நல்லா குடும்பம் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, இந்த மாதிரி ஏமாத்தி பண்ணும்போது மாதா பிதா செய்தது மக்களுக்கு, நீ என்ன செய்யறியோ, தர்மத்துல சொல்லக்கூடியது நீ என்ன செய்யறியோ அது திருப்பி உன்னையே தான் வந்து பார்த்தாக்கும். அடுத்தவனை ஏமாத்தி, அடுத்தவன் குடியை கெடுத்து, அடுத்தவன் மனசை துன்புறுத்தி, மன வருத்தத்தோட அவங்ககிட்ட வந்து அபகரித்து உன்னுடைய குடும்பத்துல உனக்காக நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பலிதமாகாது. அதனுடைய பாவத்தை நிறைய நம்ம சுமக்கிறோம். அதனால தயவுசெய்து பார்த்தீங்கன்னா வாங்கி கடன் வாங்குறோம் அப்படின்னா வாங்காத வரைக்கும் நல்லது. நம்மளுடைய சூழ்நிலைகள் கடன் வாங்குறோம் அப்படின்னா நாணயமா அதை கொடுக்கறது தான் சிறப்பு. அது இல்லை அப்படின்னா எக்காலத்திலையும் நம்ம வந்து கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியாது. இதுதான் தர்மத்துல சொல்லக்கூடியது, எல்லா மதமும் சொல்லக்கூடியது, நம்மளுடைய முன்னோர்களும் இதை தான் சொல்றாங்க. அதனால இதை கடைபிடிச்சு இதை கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஏமாத்தணும்னு சிந்தனைகள் என்ன இருந்தாலும் அதை மாத்திக்கோங்க, அதுதான் நல்லது. ஜெய் பகவதி.